வணக்கம் தமிழர்களே, தமிழ் சார்பாக இந்த வீடியோவுக்கு உங்களை வரவேற்கிறேன். அந்த கடிதத்தில் இருக்க பெண் யார் அப்படின்னு இப்போது ethirneechal சீரியல் ரசிகர்களுக்கு எல்லோருக்குமே ஒரு மிகப்பெரிய குழப்பமே ஏற்பட்டிருக்கு. யார் அந்த பெண் கதாபாத்திரத்தில் வரப்போகிறாங்கன்ற ஒரு எதிர்பார்ப்புமே இருக்கிற நிலையில் இப்போது ஒருத்தங்க நியூ என்ட்ரியாக வரப்போகிறாங்கன்ற ஒரு தகவல் சமூகத்தில் அதிகமாக வைரல் ஆகிட்டு வருது. அதுவும் ஆதி குணசேகரனுக்கு டஃப் கொடுக்குற மாதிரி ஒரு கதாபாத்திரம் நியூ என்ட்ரியாக வரப்போகுது. அது கோலங்கள் சீரியலில் ஆதியாக வந்த அஜய் அவர்கள் தான். இவர் கோலங்கள் சீரியல்லே செமையாக நடிச்சிருப்பார். சமீபத்தில் ஒரு பதிவில் கூட நான் ethirneechal சீரியலுக்கு வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்லியிருந்தார். அதுக்கான நேரம் வந்துட்டதாகவே தெரியுது. அதனால தான் சோசியல் மீடியாவில் எல்லாத்துலேயுமே இவர் வரப்போகிறாருன்ற மாதிரி ஒரு தகவல் வெளியிட்டு வருது. என்ன கதாபாத்திரத்தில் வரப்போகிறாருன்றது சரியாக தெரில. ஆனால் கண்டிப்பாக ஆதி குணசேகரனுக்கு ஒரு ஆப்போசிட்டாக ஒரு கெத்தான ஒரு வில்லன் கதாபாத்திரத்தில் வருவார் அப்படின்னு மட்டும் தெரியுது. இன்னும் இது அஃபீஷியலாக வெளியாகலனாலும் அன்அஃபீஷியலாக இந்த தகவல் சோசியல் மீடியாவில் அதிகமாக வெளியிட்டு வருது. இதே போல் அந்த பெண் யாருன்ற ஒரு தகவலுமே சமூகத்தை சொல்லிட்டு வராங்க. ஆனால் இது நம்பும்படியாக இல்லை. தேவயானி மேம் அந்த பெண் கதாபாத்திரத்தில் வரலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் இது பார்த்தா அந்த மாதிரி வருவாங்களா, இந்த கதாபாத்திரத்துக்கு வருவாங்களா, அது என்ன மாதிரி கதாபாத்திரம் அப்படின்றதெல்லாம் நமக்கு தெரியல. ஆனால் பெரும்பாலும் அஜய் அவர்கள் இப்போது ethirneechal சீரியலில் வர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறதாவே சொல்லப்படுது. நீங்கள் அஜய் அவர்கள் வர்றதை எவ்வளோ வெயிட் பண்ணுறீங்க அப்படிங்கிறத மறக்காம கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். தமிழ் சப்ஸ்கிரைப் பண்ணால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க.